கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் Castro சார் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம் தோழர்.
இந்த கரூர் துயர சம்பவம் நமக்கெல்லாம் தெரியும். இந்த நாட்டையே உலுக்கிய இந்த துயர சம்பவம், நாற்பத்தி ஒரு பேர் மரணம். அதனொட்டி பார்த்தோம்னா பல்வேறு சர்ச்சைகளாக நடந்து கொண்டு இருந்தது. இதற்கு மத்தியில நடிகரும் தவெக தலைவருமான vijay அவர்கள் வந்து ரெண்டு கட்டமாக வந்து விசாரணை cbi வந்து நடத்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு முறை நடத்திருந்தாங்க பொங்கலுக்கு முன்பாக. தற்போது வந்து இன்றைய தினம் வேற விசாரணை நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஏற்கனவே ஏழு மணி நேரம், இன்றைக்கு ஒரு ஐந்து மணி நேரம், அஞ்சரை மணி நேரம் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, vijay வந்து கூடா நட்பு கேடாய் முடியும்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி வந்து பாஜக rss ஓட modi amitshah கூட ஒருத்தன் நட்பு வச்சான், அவங்க கூட பயணம் ஆனான்னா, இந்த மூணு பர்சன்ட் கும்பலோட சேர்ந்தான்னா அவன் முடிவு என்பது மோசமா தான் இருக்கும். அவன் நல்ல வாழ்க்கை வாழ முடியாது, அவனால சாதிக்க முடியாது.
ஓகே.
இன்னைக்கு விஜயோட கலைத்துறைக்கு மூடு விழா நடத்திட்டாங்க. ஐம்பத்தி மூணு வருஷ வாழ்க்கையில கலைத்துறைக்கு மூடு விழா நடத்திட்டாங்க.
ஓ
இப்ப விஜயோடைய அரசியலுக்கு மூடு விழா நடத்திட்டாங்க. தாவேக்காவே முடிச்சு கட்ட போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, விஜயின் தாவேகாவை இப்ப மிரட்டுறாங்க. பாஜக rss modi amitshah கும்பல் டெல்லியில cbi வந்து பாஜக rss வேட்டை நாய், பாஜகவுடைய வாட்ச்மேன். பாஜக ஏ விட்டா cbi வேலை பார்க்கும். இதான் இப்பதான் அப்படிதான் இருக்கு. கடந்த பதினாலு வருஷமா modi ஆட்சியில cbi அப்படிதான் இருக்கு. இப்ப என்னன்னா cbi வச்சு இப்ப vijay மிரட்டுறாங்க. தாவேகாவும் vijay, தவெக அனில் குஞ்செல்லாம் எங்க கூட்டணிக்கு வந்துரு, என்டிஏ கூட்டணிக்கு வந்துரு. இப்ப இருபத்தி மூணாம் தேதி சென்னையில மதுராந்தகத்துல ஒரு மாநாடு நடக்குது. பிரதமர் modi அதுல கலந்துக்கிறாரு. அந்த மாநாடு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கிறதுக்குள்ள இவங்க கூட்டணியை வந்து ஃபைனலைஸ் பண்ணணும், கூட்டணி கணக்குகளை முடிக்கணும். முடிச்சு யாருக்கு எத்தனை தொகுதி எத்தனை சீட்டு எல்லா பேரமும் பேசி கூட்டணியை உறுதிப்படுத்தினா தான் அந்த மேடையில கூட்டணி கட்சி தலைவர்களை ஏத்த முடியும். மோடியோட சேர்ந்து நிக்க போறாங்க, மாநாடு நடத்த போறாங்க, எல்லாரும் பேச போறாங்க. இப்ப அதுக்கு தான் vijay மிரட்டுறாங்க. இப்ப என்கொயரி ஏன் உடனுக்குடன் பொங்கலுக்கு முன்னாடி பொங்கலுக்கு அடுத்து திரும்ப அடுத்து என்கொயரி வைப்பாங்க, வச்சு லாஸ்ட் அண்ட் ஃபைனலா கேட்பாங்க, நீ திகார் ஜெயிலுக்கு போறியா இல்ல என்டிஏ கூட்டணிக்கு வரியான்னு கேட்பாங்க.
ஓ
அதுதான் நடக்க போகுது. vijay வாழ்க்கை சர்வநாசமா போகுது. ஜெயலலிதாவை சொத்து குவிப்பு வழக்கு வச்சு முடிச்சாங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமி, தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், tamilnadu அரசியல் இருக்கிற அன்புமணி ராமதாஸ்ல இருந்து எல்லாருமே cbi ஒரு வழக்கு இருக்கும், பாஜக போய் அடிமையா கிடப்பாங்க. பாஜக rss மிரட்டும், modi amitshah மிரட்டுவாங்க.
ஓகே.
நீங்க cbi வழக்கு இருக்கனால உங்க கதை முடிஞ்சுன்னு அர்த்தம், சோழியை முடிக்க போறேன்னு அர்த்தம், உங்க கழுத்துல கத்தி வைக்க போறேன்னு அர்த்தம். இப்ப vijay வந்து பயங்கரமா பிளாக்மெயில் பண்றாங்க, கிடுக்கு பிடியா பிடிக்கிறாங்க. அந்த கேள்விகள்லாம் நமக்கு நமக்கு வந்து சோர்ஸ், நமக்கு வந்து தகவல் வழியா நான் சொல்றேன். டெல்லி சர்க்கிள் இருந்த தகவல் என்னன்னா, பயங்கரமா vijay ட்ரீட் பண்ணிருக்காங்க, ஜென்டிலாவும் நடத்திருக்காங்க.
ஓ என்னென்ன மாதிரிலாம் பண்றீங்க?
போக போக ரொம்ப டைட் பண்ணிருக்காங்க. டைட் பண்ணி ரொம்ப பயங்கரமான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. நீ வந்து முக்கியமானதை நான் சொல்லிடுறேன், நீங்க வண்டி மேல இருந்தீங்க, உங்க முன்னாடி தான் மக்கள் கத்துறாங்க. அந்த கூட்டம் அலைமோதும் போது நெருக்கு நெருக்கு நிலையில வந்து அவங்க கத்துறாங்க, எங்களுக்கு வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்துறாங்க. அப்ப நீங்க வந்து பாட்டு பாட்டு ஆடிட்டு இருந்தீங்க. போலீஸ் வந்து சிறப்பா பந்தோபஸ்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க, நீங்க தான் சொன்னீங்க. இப்ப போலீஸே வந்து நீங்க வந்து தப்பு சொல்றீங்க, குறை சொல்றீங்க, எதை நாங்க நம்புறது? அப்ப உங்க கவனக்குறைவால தான் இந்த இறப்பு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, நாற்பத்தொரு பேர் செத்து போயிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
ஓகே.
இன்னொரு கேள்வி வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க ஏன் காலதாமதமா போனீங்க?
எட்டரை மணிக்கு நீங்க அங்க இருக்கணும்னா நீங்க வீட்டுல இருந்து நான் அஞ்சரை ஆறு மணிக்கு கிளம்புனா தான் ஃபிளைட்ல போய் இறங்கி அங்க இருந்து கார் மாதிரி போக முடியும். நீங்க ஏன் லேட்டா போனீங்க? இப்போ உங்க மேல தப்பு இருக்கு, உங்க கவனக்குறைவால தான் அந்த நிகழ்வு நடந்திருக்கு. நீங்க லேட்டா வந்தீங்க, ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் லேட்டா கரூருக்கு வந்திருக்கீங்க, இது உங்க தப்பு. அதுக்கடுத்து four K video eight K video எடுத்தீங்களா இல்லையா ஜனநாயகன் படத்துக்கு? அந்த வண்டியை வச்சு four K eight K video எடுத்திருக்கீங்க. அது லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஏன் சைக்கோ மாதிரி போட்டீங்க, மெண்டல் மாதிரி ஏன் லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டீங்க? அதனாலதான் மக்கள் அலமோதுறான், கூட்ட நெரிசல் விஜய் பார்க்கணும், லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறாரு, இருட்டுல இருக்க முகம் வெளிச்சத்துல தெரியுதுன்னு அலமோதி வந்து இடிச்சுக்கிட்டு நெருக்கி நெருக்கி செத்து போயிட்டாங்க. vijay தான் காரணம், அதனால தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓ,
vijay தான் வந்து இப்ப குற்றப்பத்திரிகையிலே சேர்க்க போறாங்க.
ஓகே,
vijay வாழ்க்கையை மொத்தமா முடிக்க போறாங்க. இப்பதான் நடக்க போகுது.
சரி,
இப்ப என்னன்னா இன்னொரு, இப்ப இது மூணு இது இருக்கா, அடுத்து இன்னொன்னு என்னன்னா ஓப்பனா கேக்குறாங்க, கூட்டணிக்கு வர முடியுமா முடியாதா? என்டிஏ கூட்டணி நீ வரணும், வரலன்னா நீ ஜிஆர் ஜெயிலுக்கு போகணும், டெல்லி திகார் ஜெயிலுக்கு நீ போகணும். இதுதான் அவங்க அவங்க அல்டிமேட்டா அதை அதை நோக்கி தான் போறாங்க. ஏங்க ஏழு மணி நேரம் விசாரணை நடத்த என்னங்க இருக்கு? நான் கேட்கறேன், எட்டு மணி நேரம் விசாரணை நடத்துறாங்க. மூன்றரை மணிக்கே விசாரணை முடிஞ்சிருச்சு. பொங்கலுக்கு முன்னாடி நடந்த விசாரணை வந்து மூன்றரைக்கே முடிஞ்சிருச்சு. இவர் பதினோரு மணிக்கு என்கொயரி சொன்னா பதினொன்றரைக்கு போறாரு. அவர் பெரிய அப்பாட்டக்கர்ல, ஒரு உலகத்திலே இவர் பெரிய ஆள் இவரு, அது இவர் அப்படிதான் பண்ணுவார். இப்ப இங்க வந்து எட்டரை மணிக்கு இருக்க வேண்டியவர் வீட்டுல இருந்து எட்டரைக்கு தான் கிளம்புறாரு கரூர். அதான் இவர் இவர் இவரோட தன்மைகள் தான் அவர் கேவலப்படுத்தி நாசப்படுத்துவார் வாழ்க்கை. விஜயோடைய பண வெறியும் பதவி வெறியும் அதிகார வெறியும் விஜயோடைய அந்த உலக இன்ப வெறி தான் vijay வாழ்க்கை நாசமாக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க ஓப்பனா கேட்டாங்க, வர முடியுமா முடியாது? ஏழு மணி நேரம் போன இங்க அந்த பொங்கலுக்கு முன்னாடி என்கொயரி மூன்றரை மணிக்கே முடிஞ்சு, ரெண்டு மணி நேரம் சும்மா உட்கார அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. சும்மா உட்கார வச்சு கதற விட்டுருக்காங்க, வெயிட் பண்ண வச்சு சரி கிளம்பு கிளம்பு போயிட்டு வா போ, மூன்றரைக்கே முடிஞ்சுச்சு, அஞ்சரை உட்கார வச்சிட்டோம், சரி போயிட்டு வா வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க. இன்னைக்கு அதேதான், விஜயை வந்து அவங்க சர்வநாசமாக்க விட மாட்டாங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, vijay வந்து அவருக்கு என்னன்னா ஜெயலலிதா மாதிரி ஆகணும்னு ஆசை, எம்ஜிஆர் அண்ணா மாதிரி ஆகணும்னு ஆசை, நம்ம முதலமைச்சர் ஒரு வாட்டி ஆயிரணும். ஏன்னா சினிமாவில் நீ சூப்பர் ஸ்டாரே கிடையாது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து நீ நீ வந்து நல்ல நடிகரா இருந்தா மாற்றுக்கிறது கிடையாது, எல்லாரும் சந்தோஷப்படுத்தினா மக்கள் எல்லாம் உற்சாகமா வச்சிருந்தா உன் படங்களை நான் குறைச்சு மதிப்பிடலை. நீ சினிமா துறையில நல்ல ஒரு கலைஞன், மாற்றுக்கிறது இல்ல. ஆனா நீ ஆசைப்பட்ட ஜெயலலிதா மாதிரி வரணும். ஏன்னா அந்த அம்மா அந்த சர்க்கார் படத்துக்கும் அந்த தலைவா படத்துக்கும் என்ன பண்ணுச்சு, சர்க்கார்ல தலைவா படத்துக்கும் டைம் டு லீட் எதுக்குடா போட்டேன்னு சொல்லி மூணு மணி நேரம் உட்கார வச்சு.
சர்க்கார் படம் அதிமுக காரங்க பண்ணது, எடப்பாடி பிரிவு.
ஆமா, அது எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி vijay போட்டு பார்த்தாரு. அப்ப எந்த அளவுக்கு vijay கேவலமான ஆள் பாருங்க. எடப்பாடி ஒரு ஆளுன்னு எடப்பாடியே vijay போட்டு பார்த்தாரு. அடுத்து இன்னொன்னு பாருங்க, ஜெயலலிதா வந்து அந்த டைம் அந்த டைம் டு லீடு தலைவா அப்ப இவர் ஒரு மாதிரி ஹராஸ் பண்ணிட்டாங்க. இவரையும் உங்க அப்பாவையும் வந்து இந்த கொடநாடு எஸ்டேட்ல மூணு மணி நேரம் காத்துட்டு வச்சிட்டாங்க. அது அவருக்கு ஒரு மன உளைச்சல். என்னடா அது, நம்மகிட்ட பணம் இருக்கு, பதவி இருக்கு, சரி பணம் இருக்கு, நம்மகிட்ட வந்து சினிமால ஒரு நல்ல பொறுப்பு பதவி இருக்கு, நமக்கு சினிமால உச்சபட்ச ஒரு நட்சத்திரமா இருக்கிறோம், பல கோடி சம்பாதிக்கிறோம், புகழ் பெயர் எல்லாத்தையும் நம்ம அடைஞ்சிட்டோம், உலகத்துல எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம், உலக இன்பம் எல்லாம் அனுபவிச்சிட்டோம். இந்த சிஎம் பதவி மட்டும் தான் நம்ம இது வரைக்கும் பார்க்கலன்னு சொல்லி அந்த நேரத்துல அந்த ஆசை வருது. அதான் அதான் அது வெறி, அந்த வெறியில தான் அவர் இந்த மாதிரி அரசியலுக்கு வந்து கூடா நட்பா பாஜக rss கைக்கூலியா போய் பாஜக rss பி டீமா மாறி இன்னைக்கு வந்து பாஜக rss கழுத்துல கத்தி வச்சிருச்சு. பாஜக rss பொறுத்தவரை தமிழனுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் அவன் என்னைக்குமே எதிரி தான். இன்னைக்குன்னு கிடையாது. இந்த மூணு பர்சன்ட் கும்பல் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும், பார்ப்பனர்கள் நான் சொல்றேன், பிராமணர்கள் தான் நான் சொல்றேன், இவங்க தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னைக்குமே எதிரி தான். வரலாற்றுப்படி நீங்க பார்த்தா கூட அவங்க எதிரி தான்.
அவங்க நல்லதே செய்ய மாட்டாங்க, தமிழர்களை அழிச்சு கட்ட தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி விஜயும் தமிழர் தான். vijay என்னதான் வந்து கைக்கூலி பாஜக அரசு கைக்கூலியா பி டீமா இருந்தாலும் நம்ம தமிழர் தான், அதை மாட்டுக்கிறது கிடையாது. அப்ப தமிழரா இருக்க vijay அவங்க முடிச்சு கட்ட தான் பார்ப்பாங்க, அவங்க வளர விட மாட்டாங்க. பாஜக நூறு வருஷம் கட்சி நடத்துறான், rss நடத்துறான்னா vijay முதலமைச்சராக நடத்திக்கிட்டு இருக்கேன், vijay சிஎம் உட்கார உட்காந்துருக்கேன் அவன் அப்படியே முடிச்சு கட்டி vijay நாசமாக்க தான் வந்திருக்காங்க. இப்ப தவெக அனில் குஞ்சுகள் வந்து நான் தான் இங்கே சொல்றேன், Madras high court case S I T Tamil Nadu அரசு என்கொயரி நடத்திருந்தா கூட இந்த அளவுக்கு vijay நிலைமை போயிருக்காரு. இவங்க தான் cbi cbi போனாங்க. ஆதவர்ஜுனா தான் கொண்டு போய் கோர்த்து விட்டது. நீங்க ஆதவர்ஜுனா தான் விஜய்க்கு வந்து குழியை தோண்டிட்டான்.
ஓ,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் உள்ள புதைச்சு மண்ணள்ளி போட போறாங்க. இப்பதான் நடக்க போகுது. ஆதவர்ஜுனா தான் vijay வாழ்க்கை நாசமாக்குறான்.
அதனாலதான் குற்றப்பத்திரிகையிலே vijay சேர்க்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே tamilnadu காவல்துறை கூட சேர்க்கல அதை.
ஆமா தோழர், தோழர் tamilnadu காவல்துறை வந்து தோழர் ஒரு நேர்மையா அணுகுவாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அந்த மாதிரி பழிவாங்கும் எண்ணம்லாம் அவர் கிடையாது. இந்த vijay தக்குரி மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த வீடியோல உட்காந்துக்கிட்டு சிஎம் சார் என்ன நீங்க என்ன பண்ணுங்க, ரசிகர்களை விட்டுருங்க. டே நீ தான்டா ரசிகர்களை கொலை பண்ண நாற்பத்தோரு பேரையும். சிஎம் சார் என்னடா பண்ணாரு? இப்ப பிஎம் சார்னு சொல்லு, நீ தைரியமா நான் தான் வந்து சொல்லு, நீ வீடியோ போடுற நாளை கழிச்சு vijay நான் சொல்றேன், பிஎம் சார் நீங்க என்ன என்ன பண்ணிக்கோ சொல்லு பாப்பா, நீ சொல்லுவியா? நீ vijay அரசியல் என்பது முடிஞ்சு. modi amitshah rss பாஜக மூணு பர்சன்ட் கும்பல் கையில மாட்டிட்டான் vijay, தவெக மாட்டிருச்சு. நீ நீங்க காப்பாற்றவே முடியாது, அவ்வளவுதான். ஜெயலலிதா நிலைமை என்ன ஆச்சு? சொத்து குவிப்பு வழக்கு வச்சே முடிச்சாங்க அந்த அம்மாவை. சசிகலா என்ன பண்ணாங்க? முதலமைச்சரை பொறுப்பேற்கும் போது டக்குன்னு தூக்கிட்டாங்க.
ஓ,
ஏன்னா தமிழ் பொம்பளை, அது முதலமைச்சர் ஆகக்கூடாது, தமிழனே முதலமைச்சர் ஆகக்கூடாது. அவங்க அவங்க எய்ம் அதுதான், தமிழே சிஎம் ஆகக்கூடாது, எவனா வேணாலும் இருக்கட்டும்.
ஓகே.
அதனால வந்து இப்ப விஜயை முடிச்சு கட்டுறாங்க. விஜய்க்கு வந்து இப்போ என்ன சொல்றதுன்னா வந்து திவசம் நடத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்தோட க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
இல்ல, இந்த மிரட்டினாரு மிரட்டுறான்னு சொல்றீங்க, யார் தான் மிரட்டினது? வர சிபிஐயா இல்ல அமித்ஷாவா modi யா?
cbi அதிகாரிகள் தான் தோழர். தோழர் amitshah modi டைரக்டா மிரட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு vijay ஒன்றும் பெரிய அப்பாட்டகர் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? அவன் ஹோம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் டைரக்டா வந்து மிரட்ட மாட்டாங்க. cbi அதிகாரிகளை வச்சு ப்ரெஷர் கொடுப்பாங்க, ஒழுங்கா நீ என் கூட சேர்றியா இல்லையா.
ஓகே.
இப்ப modi amitshah சொல்றது bjp மூணு பர்சன்ட் கும்பல் சொல்றதை cbi அதிகாரிகள் நிறைவேற்றுவாங்க. போன பொங்கலுக்கு முன்னாடி நடந்த என்கொயரியில ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டாங்க cbi அதிகாரிகள். இவன் வேற ரெண்டா ஓடிடுவான், சுப்ரீம் கோர்ட்ல போய் எதுவும் பெட்டிஷன் பெட்டிஷன் போட்டுருவான்னு சொல்லி ஏர்போர்ட்ல வந்து கொத்தா தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த பாம்பை வந்து கழுகு தூக்கிட்டு போற மாதிரி கொத்தா பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி vijay தப்பிக்கவே முடியாது. விஜய வந்து இந்த ஆதவர்ஜுனா கோர்த்து விட்டான், அங்கிட்டு இங்கிட்டு கூட்டு போய் tamilnadu அரசுலயே இருந்திருந்தா கூட பிரச்சனை இருந்திருக்கா, tamilnadu கூட நம்ம ஊருக்குள்ளேயே பஞ்சாயத்து முடிஞ்சு போயிருக்கும். கொண்டு போய் வசமான இடத்துல கோர்த்து விட்டான் ஆதவர்ஜுனா. இந்த ஆதவர்ஜுனா தான் விஜயை ஒழிக்க வந்தவன்.
ஓ, ஆதவ் அர்ஜுனாவுக்கு பாஜக அந்த மாதிரி அசைன்மெண்ட் கொடுத்துருக்கா, vijay ஒழிச்சுக்கிட்டுங்க.
இது vijay உணரணும், vijay ரசிகர்கள் உணரணும். ஆமா, பாஜகவோட கைக்கூலி தானே ஆதவர்ஜுனா. இன்னைக்கு ஆதவர்ஜுனா டொனேஷன் பல கோடி கொடுக்குறேன் பாஜக. லாட்டரி கேஸ் இருக்கு அவங்க மாமனார் மேல. இவன்டே பல கோடி லாட்டரி பணம் தான் இருக்கு, திருடு திருன்னு கொள்ளையடிச்ச பணம் தான் இருக்கு. இவனை ஃபுல்லா பாஜக தான் இயக்கிட்டு இருக்கு. பாஜக தான் அவனுக்கு ஃபுல் பேக்கப்.
ஆதவர்ஜுனா தான் கொண்டு போய் கோர்த்துட்டான் vijay. இந்த vijay வாழ்க்கை சர்வநாசமாக போகுது. நமக்கு ரொம்ப வேதனையா வருத்தமாவும் தான் இருக்கு. நான் வருத்தமா தான் பதிவு பண்றேன். பாவம் vijay, புரியுதா உங்களுக்கு? ஏதோ வந்து நடிச்சுக்கிட்டு அவர் பாட்டு சினிமான்னு சுத்திட்டு இருந்திருக்கலாம். தேவையில்லாம மக்கள் நான் அரசியல் பண்ண நீ நேர்மையா அரசியல் பண்ணி தான் உன்னை நாங்க பாராட்டி இருப்போம். உண்மையா ஒழுக்கமா தத்துவத்து கொள்கையோட செயலாற்றி நீ மக்களுக்கு களப்பணி செஞ்சு போராடி இருந்தேன்னா உன்னை நாங்க பாராட்டி இருப்போம். என்னன்னா vijay வந்து இப்படி கூடா நட்பு கேடா முடியுன்ற மாதிரி தவ தக தவறான நட்பு என்னைக்குமே கேடாதான் முடியும். பாஜக R S S நட்பும் கேடாதான் முடிய போகுது. vijay வந்து இதனால vijay வாழ்க்கை நாசமாகுன்றதான் எனக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு.
இல்ல நாசமாகும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கூட்டணி அமைச்சிருவார்னு ஒரு கருத்து வைக்கீங்களா? தனி பெரும்பான்மையா தனியா நிக்க மாட்டாரா?
கூட்டணி அமைச்சே தீரணும்.
யாரோட?
பாஜகவோட R S S ஏடிஎம்கேவோட இந்த இந்த என்டிஏ கூட்டணி இருக்கு பாருங்க. இந்த ஜாதிக்கு ஜாதி வெறி பிடிச்ச மத வெறி பிடிச்ச எல்லாம் அந்த கூட்டணியில இருக்கான். தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அதுக்கடுத்து வந்து ஒரு ஒரு பத்து பேர் இருக்காங்க. எல்லா ஜாதிக்காரனும் இருப்பான். அது கொங்கு வேளாள கவுண்டரா இருக்கட்டும், முக்குலத்தோரா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து வன்னியர் சமூகமா இருக்கட்டும், பாமக அன்புமணி ராமதாஸ், இது எல்லா ஜாதி எலமெண்ட்டும் அது உள்ள இருப்பாங்க. எல்லாருமே எப்படின்னா அவன் வந்து பாஜக பொறுத்தவரை ஒரு மனுஷன் அவன் மனுஷனா பார்க்க மாட்டேன், ஜாதியை வச்சு தான் பார்ப்பான். நீங்கன்னா உங்க ஜாதியை வச்சு தான் உங்களை பார்ப்பான், ஜாதி அடையாளமா தான் உங்களை பார்ப்பான். இப்ப வட தமிழ்நாடா வன்னியர், தென் தென் தமிழ்நாடா முக்குலத்தோர், மேற்கு மண்டலமா கொங்கு நாடுனா கவுண்டரு, அவன் எப்படிதான் கன்சாலிடேட் பண்ணுவான். அப்புறம் இந்த பட்டியல் சமூகத்துல எல்லா சாதியில இருந்து ஒரு ஒரு ஆளு. இப்ப எல்முருகனா அருந்ததியர், இவங்களை பொறுத்தவரை எல்முருகன் தான் அருந்ததியர். புரியுதா? அவங்க அருந்ததியர்ல எத்தனையோ போராளிகள் இருக்காங்க, நல்ல தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள கண்டுக்க மாட்டான். எல்முருகன் அருந்ததியர். பறையரா அதுக்கு ஆள் கிடையாது. இப்ப திருமாவளவன் இந்தியா கூட்டணியில இருக்காரு, அவரை எவ்வளவு முயற்சி பண்றாங்க விலைக்கு வாங்க, அதுவும் முடியாது. அது தேவேந்திர குல வேளாளர் சமூகமா இருக்கட்டும், பள்ளர் சமூகமா இருந்தா ஜான் பாண்டியன். அவங்க கால்குலேஷன் அதுதான். இவங்க ஃபுல்லா உள்ள எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஓட்டை வந்து நம்பிட்டு இருக்காங்க. அது நடக்க போறது கிடையாது. எல்லா தமிழ் சமூக மக்களும் திமுக தான் ஆதரவா நிக்கிறாங்க. இவங்க நல்லா பாருங்களேன், இப்ப வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து எல்லா சமூகத்தையும் நல்ல உண்மையான போராளிகளா இருப்பாங்க, எல்லா ஜாதியிலுமே இருக்கிறாங்க. அதுல அவங்கள போக மாட்டாங்க, உண்மையான போராளிகள்ட்ட போக மாட்டாங்க. போலிகள், பிளப்புவாதி, காட்டி கொடுக்குறவன், எல்லா சாதியிலுமே காட்டி கொடுக்குறவன் இருக்கான், போட்டு விடுறவன் இருக்கான், எட்ட எட்டப்ப இருக்கான், அவன்கிட்ட தான் பாஜக R S S போவாங்க. அதனால வந்து அல்டிமேட்டா vijay நிலைமையும் படு மோசமாக போகுது, நாசமாக போகுது. விஜயையும் அவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு பயன்படுத்துறாங்க, அவரோட திரை கவர்ச்சியை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓகே தோழர், பல்வேறு கதை மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.